அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக தலைமையில் நாம் தேர்தலை சந்தித்தால் வெற்றி பெற முடியாது, அமித்ஷாவுக்கு கிடைத்த ரிப்போர்ட். அதிமுக தலைமையில் என்டிஏ கூட்டணி தமிழகத்தில் உருவாகி உள்ளது. என்டிஏ கூட்டணிக்கு இந்தியா முழுமைக்கும் பாஜக தலைமை வகித்தாலும் கூட தமிழகத்தில் என்டிஏ கூட்டணிக்கு தலைமை வகிப்பது அதிமுக. மேலும் முதலமைச்சர் வேட்பாளராக அக்கட்சியின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிச்சாமி அறிவிக்கப்பட்டுள்ளார். இவர் பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட்ட உடனேயே அமமுகவின் பொதுச் செயலாளரான ttv தினகரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக நாங்கள் ஏற்க மாட்டோம், அவரை தவிர யாரை வேண்டுமென்றாலும் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கலாம், அவர் அதிமுகவை எப்படி கைப்பற்றினார் என்பது அனைவருக்கும் தெரியும், பதவி சுகத்திற்காக தவழ்ந்து வந்து பதவியை பெற்று பின்பு அனைவரையும் எட்டி உதைத்து அனைவருக்கும் துரோகம் இழைத்தவர், துரோகத்தின் மறு உருவமே எடப்பாடி பழனிசாமி தான், துரோகத்திற்கு நோபல் பிரைஸ் கொடுக்க வேண்டும் என்றால் அது எடப்பாடி பழனிசாமிக்குத்தான் கொடுக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக சாடி என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டார். அதற்கு முன்பாகவே ஓபிஎஸும் வெளியேறிவிட்டார்கள். மேலும் அவர்கள் சமீப காலமாக திமுகவை ஆதரித்தும் திமுகவிற்கு வலு சேர்க்கும் வகையிலும் பேசி வந்தார்கள். இது என்டிஏ கூட்டணிக்கு மிகப்பெரிய ஆபத்தாக முடியும் என்பதை உணர்ந்த பாஜக ttv தினகரன், ops போன்றவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. மீண்டும் நீங்கள் என்டிஏ கூட்டணிக்கு வாருங்கள், உங்களுக்கான முக்கியத்துவம் தரப்படும், நீங்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் திமுக கூட்டணிக்கு செல்லக்கூடாது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் திமுக எதிர்ப்பு அரசியலை மேற்கொண்டுதான் வெற்றி பெற்றார். எம்ஜிஆரும் அதே அரசியலைத்தான் மேற்கொண்டார். செல்வி ஜெயலலிதா எம்ஜிஆரின் தீவிர விசுவாசிகளாக இருக்கக்கூடிய நீங்கள் எப்படி திமுகவை ஆதரிக்க முடியும்? அப்படி நீங்கள் திமுகவை ஆதரித்தால் அதிமுகவினுடைய உண்மை விசுவாசிகள் என்ற பெயர் உங்களிடமிருந்து பறிக்கப்படும் என்று கூறியதாக சொல்லப்படுகிறது. மேலும் ops, ttv தினகரன் போன்றவர்கள் திமுக கூட்டணிக்கு செல்வார்கள் என திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள் என்றும் செய்திகள் வெளியாகி வந்தது. ஆனால் தற்பொழுது இருவரும் அமைதியாக இருந்து வருகிறார்கள். மேலும் மிக விரைவில் இவர்களும் பிரதமரை சந்திக்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. அப்படி இவர்கள் பிரதமரை சந்தித்து விட்டால் என்டிஏ கூட்டணியில் இவர்கள் இருப்பது உறுதியாகிவிடும். அவ்வாறு இவர்கள் என்டிஏ கூட்டணிக்கு சென்றால் இவர்களுக்கு அதிமுகவில் தொகுதிகள் ஒதுக்கப்படுமா அல்லது பாஜகவிற்கு ஒதுக்கக்கூடிய தொகுதிகளில் இவர்கள் போட்டியிடுவார்களா என்ற ஐயமும் எழுந்து வருகிறது. ops, ttv தினகரன் போன்றவர்கள் ஏற்கனவே விஜயோடும் பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இந்திய அரசியலில் சாணக்கியர் என்று கூறப்பட்டு வருகிறது. அமித்ஷா அவர்களுக்கு ஒரு ரிப்போர்ட் சென்றுள்ளதாகவும் அந்த ரிப்போர்ட்டில் அதிமுகவின் தலைமையில் தமிழகத்தில் நாம் தேர்தலை சந்தித்தாலோ அல்லது முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை அறிவித்து நாம் தேர்தலை சந்தித்தாலோ வரும் தேர்தலில் வெற்றி பெறுவது கடினம். ஏற்கனவே இதே போன்றுதான் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து தேர்தலை சந்தித்தோம், தோல்வி அடைந்தோம். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் அதிமுகவின் நிலை என்ன என்பது நமக்கு தெரியும். இப்படி இருக்கும் பொழுது மீண்டும் அவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து தேர்தலை சந்தித்தால் கண்டிப்பாக மீண்டும் திமுக தான் வெற்றி பெறும். அதிமுக எதிர்க்கட்சி வரிசைக்கு செல்வது கூட சந்தேகம். மேலும் தமிழக வெற்றி கழகத்திற்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு கூட அதிமுகவிற்கு இல்லை. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய்க்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு கூட எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து இந்த தேர்தலை சந்திப்பது நமக்கு மிகப்பெரிய ஆபத்தாக முடியும். எடப்பாடி பழனிசாமிக்கு தலைமைத்துவ பண்பு எதுவுமே கிடையாது. மேலும் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கவும் அவர் தொடர்ந்து மறுத்து வருகிறார். அதிமுகவே வலிமையாக இல்லாத போது நாம் எதற்காக அதிமுக தலைமையை ஏற்க வேண்டும், அவரை முதலமைச்சர் வேட்பாளராக எதற்காக அறிவிக்க வேண்டும் என கேள்விகள் எழுப்பப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது.
நேற்று பிரதமர் மோடி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்தடைந்தார்.
கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் ஆலோசனையில் ஈடுபட உள்ளதாக சொல்லப்படுகிறது. இப்படி அனைத்து தரப்பும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே செயல்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிசாமி இறுதி நேரத்தில் முதலமைச்சர் வேட்பாளர் பதவியிலிருந்து மாற்றப்படுவாரா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சியை கைப்பற்றுவதற்காக இந்த கட்சியின் உண்மை விசுவாசிகள் என பலரை கட்சியிலிருந்து நீக்கியவர், சசிகலாவையே கட்சியிலிருந்து தூக்கி எறிந்தவர். அப்படிப்பட்டவர் முதலமைச்சர் வேட்பாளர் பதவி அவருக்கு இல்லை என்று கூறினால் என்டிஏ கூட்டணியிலிருந்து கூட வெளியேறுவதற்கு தயங்க மாட்டார். அவர் ஒரு சுயநலவாதி. அவரை பகைத்து கொண்டு நாம் இந்த தேர்தலில் போட்டியிட முடியாது. எனவே எடப்பாடி பழனிசாமியை அனுசரித்து செல்வதுதான் நல்லது. தேர்தல் முடிந்த பின்பு அதிக இடங்களில் வெற்றி பெற்றால் அப்பொழுது எடப்பாடி பழனிசாமியை வழிக்கு கொண்டு வந்து விடலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.